வணக்கம். ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை கொடுக்க கொடுக்கத்தான் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியும். இந்த ஆதரவு மட்டும் என்னைக்கு விடாமல் கொடுத்துட்டே இருங்க. எங்கனால என்ன பண்ண முடியும் கண்டிப்பாக நம்ம பண்ணிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் காருங்கிறது இன்னைக்கு வந்து அத்தியாவசிய பொருளாயிடுச்சு. ஆடம்பரத்தை தாண்டி அத்தியாவசியம். இப்போ ஒரு நீங்கள் கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும் வாங்குங்க. பந்தாக்காகவோ இல்லை ஆடம்பரத்துக்காகவோ வாங்கினா வண்டி வீட்டில் சும்மா நின்றுட்டு இருந்தா வருஷமான இன்சூரன்ஸ் போடணும், ஆயில் மாற்றணும், கூலண்ட் ஆயில் மாற்றணும், பேட்டரி பார்க்கணும், ஒரு காரை மெயின்டைன் பண்ணுறது செலவுகள் ஜாஸ்தி. அதே அந்த வண்டி வாங்கி அதை உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும் நினைச்சா மட்டும் வாங்க. தேவையில்லாம நம்ம போய் பணத்தை போட்டு அதில் முடக்கி என்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காருங்கிறது பணம் ஏறுற பொருள் கிடையவே கிடையாது. டிப்ரிசியேஷன் ஆச்சு குறைஞ்சிட்டே தான் வரும், அதோட வேல்யூ குறையும். இதே நீங்க மண்ணில் போட்டாவோ இல்லை பொண்ணுல போட்டாவோ கூட ஏறுமே தவிர கார்ல போட்டால் என்னைக்குமே பணம் ஏறாது. அதனால நீங்க கார் வாங்கும்போது ஒண்ணுக்கு நாலு பக்கம் யோசிச்சு உன்னால முடியும் அப்படின்னு தெரிஞ்சா மட்டும் பண்ணுங்க. ஆசைக்காக வாங்கிட்டு அவசியம் படக்கூடாது. அதனால நம்ம பட்ஜெட் என்னவோ அந்த மாதிரி பட்ஜெட். இப்போ மிடில் கிளாஸா நம்மளுக்கு இவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறீங்க, அந்த பட்ஜெட்ல எடுங்க. நம்ம போய் ஆடி பென்ஸ் பெரிய பட்ஜெட்ல போனோம்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். நம்ம வாங்கிட்டு அது விலை கம்மியாக கிடைக்குதுன்னு நம்ம வாங்கிட்டாலும் அதை மெயின்டைன் பண்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதனால உங்களோட பட்ஜெட், உங்களுடைய வருமானம் எவ்வளோ, விரலுக்கேற்ற வீக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த பட்ஜெட் கார் வாங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு ஈரோடு ரோட்ல, அதுவும் பார்த்தீங்கன்னா கருமாரம்பாளையத்தில் பிரான்ச் 1, மண்ணரை ஸ்டாப்ல பிரான்ச் 2 இருக்கு. மண்ணரை ஸ்டாப்ல அப்படி லைட்டா உள்ள மணிகரம்பாளையம் ரோட்ல வந்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் இருக்கும். அது வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, ஆஃபீஸோட எக்ஸைட் லொகேஷன்லாம் போட்டிருப்போம். கூகுள் மேப்ல அடிச்சீங்கன்னா வந்துருங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா வண்டியுமே இந்த வீடியோ நீங்க பார்க்குற வரை ஈஸியாக நீங்க அந்த வண்டியோட டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வீடியோ வந்து எல்லாமே டீட்டெயில் சொல்ல முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா www.sriharshacars.com அப்படின்னு எங்களோட வெப்சைட்டே இருக்கு. அந்த வெப்சைட்ல போனீங்கன்னா எங்கிட்ட இருக்க எல்லா வண்டியுமே நீங்க டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அது மட்டும் கிடையாது, எங்களோட ஸ்டாஃபோட எல்லா கான்டாக்ட் நம்பரும் அதில் வந்துடும். அந்த நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப் கிளிக் பண்ணீங்கன்னா எந்த ஸ்டாஃப்க்கு நீங்க ஜாயின் பண்ணி பேசணும்னா அவங்க அப்படியே வாட்ஸ்அப்ல வந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து வண்டியோட டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பிச்சு விடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அதில் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லையா நேரடியாக நீங்க வரணும்னு நினைச்சா திருப்பூர் லொகேஷன் போடுங்க, ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் திருப்பூர். எங்க தமிழ்நாட்டில் உலகம் முழுக்க எங்க தேடா இங்க வரலாம். வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டுங்க. துபாய், சிங்கப்பூர், மலேசியா அங்கதெல்லாம் ஏகப்பட்டே வந்திருக்கீங்க. இதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்மகிட்ட கார் வாங்கிட்டு போகிற ஒவ்வொரு கஸ்டமரும் அடுத்தடுத்து அங்கே போய் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க, எங்கள் சர்வீஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்கள் மேலே மக்கள் வச்சுக்க நம்பிக்கை என்னைக்கு அடுத்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போங்க.
I think the girls with their nails done now. Girls with their Nails done. I think the girls with their nails done. Girls with their nails done.
2010 i20 வேணுமா? அது ரொம்ப லோ பிரைஸ்ல வேணுமா? உங்களுக்கான வண்டி இந்த வண்டி தான். 4,47,000 ரூபாய்க்கு ஹுண்டாய் i20, அதுவும் அஸ்டா பேஸ் வேரியன்ட் எல்லாம் கிடையாது, டாப் எண்ட் வேரியன்ட். 1 லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்ட் இருந்தா ஹுண்டாய் i20க்கு நீங்க ஓனர் ஆயிடலாம். இந்த வண்டியோட பிரைஸ் நீங்க ஷாக் ஆயிடுவீங்க, 4,47,000 ரூபாய். நல்லா நோட் பண்ணுங்க. 2016 மாடல், ஆல் ஓவர் இந்தியால வேர்ல்டு லெவல்ல சர்ச் பண்ணுங்க, ஹோண்டா கம்பெனில இந்த பிரைஸ் கொடுக்குறாங்களான்னு. 3.5 லட்சம் கேட்டாங்க, பட் அந்த பிரைஸ் எல்லாம் கிடையாதுங்க. 2,97,000 ரூபாய்க்கு 2011 மாடல், ஒரே ஓனர், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வண்டி வாங்கினா பாத்தீங்கன்னா அவங்கள்ட்டயே வண்டி இருக்குங்க. 47,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் தான் ஒரு வேனை எடுக்கணுமா? வண்டி தான் பெருசு, விலையோ சிறுசு. 2016 மாடல். இந்த வண்டிக்கு மார்க்கெட்ல 5, 4.5, 4.75 போயிட்டு இருக்கும். நம்ம கோட் பண்ற பிரைஸ் 5 லட்சம் கிடையாது, 4.5 லட்சம் கிடையாது, 4 லட்சம் அதுவும் கிடையாது, 3,89,000 நம்ம கொடுத்தலாம். 2016 மாடல் ஹுண்டாய் இயான் விலை 2,49,000. ரெடி கேஷ் உங்களுக்கு பெஸ்டா ஒரு பிரைஸ் பண்ணி கொடுத்தோம்.
நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல இந்த ஸ்கார்பியோ கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,75,000 ரூபா.
ஒன்னா நம்பர் ஃபேன்சி நம்பர். இந்த வண்டியோட மதிப்பே வேறங்க. இந்த வண்டிக்கு அது பெஸ்டான பிரைஸ். மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா வி வேரியன்ட்டுக்கு என்னைக்குமே மார்க்கெட் சாதா வண்டியோட 1 லட்சத்து 1.5 லட்சம் ஜாஸ்தியா போகும். அந்த வகையில 7,97,000 ரூபாய்க்கு நோட் பண்ணிக்கங்க. 2011 மாடல, அதுவும் வி மாடல 7,97,000 ரூபாய்க்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கொடுக்க போறோம். 2013 மாடல், ஒரு ஓனர், G5. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 9,97,000 ரூபாய். ரெடி கேஷோட வாங்க, பெஸ்டா பிரைஸ் பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மிங்க. 1,50,000 ரூபாய்க்கு ஒரு லக்ஸரி சிடான் டைப்ல, அது டீசல் வண்டிங்க. ஒரு ஆல்டோ பிரைஸ்க்கு ஒரு ஆக்டிவா வேணுமா? ஹர்ஷா கார்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வண்டி கேட்டலாம். 2013 மாடல், தேர்ட் ஓனர், ஹுண்டாய் இயான். இந்த வண்டிக்கு கஸ்டமரோட பார்க்கிங் சார்ஜ் 2,19,000 கேட்கறாங்க. ஏசி பாஸ் போட்டோ எல்லாமே இருக்கு. நீங்க ரெடி கேஷோட வாங்க. உங்க ப்ரொஃபைல் வச்சு இந்த வண்டிக்கு 1 to 1.5 லோனே வாங்கி கொடுத்தலாம். 50,000 உங்க கையில இருந்தா இந்த கார் நீங்க பை பண்ணிக்கலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி ஹுண்டாய் இயான் 4-5 வண்டி இருக்கு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் லோன் வேணாலும் லோன், ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டான பிரைஸ் வாங்கி கொடுத்துருங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த PhonePe, Google Pay, GPay, account number அனுப்புறது வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் லிமிட் கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க ரொக்க பணமா கொண்டு வாங்க, கையோட வண்டி எடுத்துட்டு போயிடலாங்க. எனக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வேணும், ஹேட்ச் பேக்ல சிட்டிக்குள்ள சூப்பரா கம்ஃபர்டபுளா ஓட்டணும்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி சூஸ் பண்ணி. அது மாருதி கம்பெனி, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா இருக்கும், மைலேஜுக்கு மைலேஜும் கிடைக்கும். அவர் ஒரு சின்ன சிட்டிக்கு அது சூப்பரான வண்டி. 2013 மாடல், 3 ஓனருங்க. கஸ்டமர் வந்து 2,50,000 கேட்கற, கஸ்டமர் கேட்கறாலே விடுங்க, 2,35,000 ஹர்ஷா கார்ஸ்ல பெஸ்டா பண்ணி கொடுத்தலாம். உங்க ப்ரொஃபைல் இருந்தா இந்த வண்டிக்கு ஒரு 70,000 டவுன் பேமெண்ட் கட்டி மீதி நம்ம லோன் போட்டு கொடுத்தலாம். அடுத்து மாருதி ஏ ஸ்டார் 2011 மாடல், 2 ஓனருங்க.
பிஸ்தா கிரீன்ல சூப்பரான ஒரு கலர்ல இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா AC, power power central lock எல்லாமே இருக்கு. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் வந்து ஒரு 80 to 70% condition இருக்கு. இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ் 1,99,000 ரூபா. ரெடி கேஷோட வாங்க. இந்த வண்டிக்கு முடிஞ்ச வரைக்கும் பெஸ்டா பிரைஸ் பண்ணி கொடுத்துலாம். உங்க ப்ரொஃபைல் வந்தா 1 to 1.25 லட்சம் லோனே வாங்கி கொடுத்துடலாங்க. மறக்காம ஹர்ஷா கார்ஸ் ஐடி ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்த வண்டி தொடர்ச்சியா வந்துட்டு இருக்குங்க. 2010 i20 வேணுமா? அது ரொம்ப லோ பிரைஸ்ல வேணுமா? உங்களுக்கான வண்டி இந்த வண்டி தான். 2010, மூணு ஓனர், ஏசி, பஸ், பவுண்டர், சென்ட்ரல் கம்பெனியோட மியூசிக் பிளேயர் வந்து நாலு டயர்ஸ் உங்களுக்கு நச்சுன்னு ஃபுல் கண்டிஷன்லேயே இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் மார்க்கெட்ல 2.5 லட்சம் ரூபாய்க்கு பேலரா போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ற பிரைஸ் 2,37,000. ரெடி கேஷோட வாங்க. பெஸ்ட்டாக பிரைஸ் பண்ணி கொடுத்தா இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் இருந்தா 1 to 1.25, அது ஹையஸ்ட் லோன் 1.5 வரைக்கும் லோனே போட்டு கொடுத்தலாம். 80,000 to 90,000 உங்க கையில் இருந்தா இந்த கார் i20 நீங்க பை பண்ணி நீங்க ஓனர் ஆயிடலாம். அடுத்து ஹர்ஷா கார்ஸ்ல லேட்டஸ்ட் வண்டி, அது ஹுண்டாய் i20 வண்டி பார்த்தீங்கன்னா AC, power power, ABS, airbag எல்லாமே வந்து ரிமோட் லாக் எல்லாமே வந்துருங்க. வண்டி வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர், ராயல் ப்ளூ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கலர் அவ்வளோ ஒரு கான்ட்ராஸ்டா இருக்கும். எங்க போனாலும் தனியாக தெரியும் ஒரு சூப்பரான கலர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனி மெயின்டெனன்ஸ்லேயே இருக்கு. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய் கேட்கறாங்க. 2016, ஒரே ஓனர் வண்டிங்க. 5,50,000. நம்ம ஃபாலோவர்ஸுக்கு முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக தான் கொடுக்கணும். ரெடி கேஷோட வாங்க, ரொக்க பணமாக கொண்டு வாங்க. ஆன்லைன் பேமெண்ட், ஜிபே, ஃபோன்பே, அது மட்டும் இல்லாமல் நெட் பேங்க் இதெல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே லிமிட் வராது. அதனால ரெடி கேஷாக கொண்டு வாங்க. கையோட வண்டி புக்கு எல்லாமே வாங்கிட்டு போங்க. இந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக ஒரு பிரைஸ் நம்ம பண்ணி கொடுத்தலாம். 5.50 கேட்குற ப்ரைஸில் நேரில் வாங்க. உங்க ப்ரொஃபைல் தான் இந்த வண்டிக்கு 4.5 லட்சம் ரூபாய் லோனே வாங்கி கொடுத்தலாம். உங்க கையில ஒரு 50 ஒன்று இருந்தா லோனே போட்டு கொடுத்தலாம். அது ஒரு ஹுண்டா i20 வண்டிக்கு. 1.2 ஹுண்டாய் அஸ்டா i20, அது டாப் எண்ட் வேரியன்ட்டுங்க. சில்வர் கலர், TN 19 WA 4736. இந்த வண்டி ஒரு பார்க்கிங் சேல்ஸா வந்திருக்கு. Keyless entry, side mirror, motorised mirror, AC, power point, ABS, airbag எல்லாமே வந்து அலாயோட. இந்த வண்டிக்கு பார்க்கிங் சேல்ஸா வந்திருக்கு. 5,47,000 கேட்கறது. 2016 மாடல், ரெண்டே ஓனர், ரெடி கேஷோட வாங்க. அதுலயும் பெஸ்ட்டா நம்ம ஹர்ஷா கார்ஸ் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு உங்க ஃப்ரெண்ட் தான் 4 to 4.5 லட்சம் வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்தலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. i20 இது மட்டும் கிடையாது, இன்னும் அஞ்சு வண்டி நம்ம இருக்கு. 4,47,000 ஹுண்டா i20, அதுவும் அஸ்டா பேஸ் வேரியன்ட் எல்லாம் கிடையாது, டாப் எண்ட் வேரியன்ட். புஷ் ஸ்டார்ட் கீயோட லெதர் சீட் கவர் எல்லாமே போட்டு ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டியோட நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் 9009, அது TN 59 Madurai நம்பர்ல இருக்குது. வண்டி அவ்வளவு ஒரு அட்டகாசமான கண்டிஷன்ல 2014 மாடல், மூணு ஓனருங்க. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 4,95,000 கேட்கறோம். ரெடி கேஷோட வாங்க. 4,47,000. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா இந்த வண்டிக்கு 3.5 லட்சம் கேரண்டியா லோன் வாங்கி கொடுத்தலாம். 1 லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்ட் இருந்தா ஹுண்டா i20க்கு நீங்க ஓனர் ஆயிடலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. 2016 மாடல் ஹோண்டா ஜாஸ், அது வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் கிடையாதுங்க, டீசல். டீசல் மட்டுமா இருக்கு, டாப்ல பாருங்க, சன்ரூஃபே இருக்கு. ஏசி, பாசிங், பவுண்டர், ஏர்பேக், ஏபிஎஸ், அலாய் மட்டும்தான் இல்லைங்க, சன்ரூஃப் எல்லாமே போட்டிருக்கு. இந்த வண்டியில அவ்வளவு ஒரு அட்டகாசமான ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் அசால்ட்டா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட பிரைஸ் நீங்க ஷாக்கி ஆயிருவீங்க, 4,47,000 ரூபா. நல்லா நோட் பண்ணுங்க. 2016 மாடல், ஆல் ஓவர் இந்தியாவில் வேர்ல்டு லெவலில் சர்ச் பண்ணுங்க, ஹோண்டா கம்பெனில இந்த பிரைஸ் கொடுக்குறாங்களான்னு. 4,47,000 ரூபா, ரெண்டே ஓனர், 2016 டீசல் வேரியன்ட்டுங்க. 2010 model Tata Vista Quadrajet diesel engine, ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் கிடைக்கிற அடுத்த வண்டி இருக்குங்க. குவாட்ரஜெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 4-5 வண்டி நம்மகிட்ட ஸ்டாக் இருக்கு. அந்த வகையில் TN 05 AD 4167 இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் 1,69,000 ரூபா. ரெடி கேஷோட வாங்க, அதுலயும் ஒரு பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்தலாம். உங்க ப்ரொஃபைல் வந்து இந்த வண்டிக்கு 1 லட்சம் லோனே போட்டு கொடுத்தலாம். ஒரு 50,000 இருந்தா இந்த காருக்கு நீங்க ஓனர் ஆகலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்த வண்டி தொடர்ச்சியா வந்துட்டே இருக்குங்க. நம்ம கோயம்புத்தூர் நம்பர்லைங்க 2010 மாடல் தேர்ட் ஓனர்ல ஒரு செவர்லெட் ஸ்பார்க்கு, சிட்டிக்கு ஏற்ற சின்ன வண்டிங்க, சூப்பரா இருக்குங்க இந்த வண்டிங்க. 1,39,000 கேட்கறாங்க. நீங்க திருப்பூர் கஸ்டமரா 50,000 டவுன் பேமெண்ட் கட்டுங்க, இந்த வண்டிக்கு நீங்க ஓனர் ஆயிடலாங்க. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் 1,39,000. கோயம்புத்தூர் நம்பர், ஏசி பஸ் போட்டு எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குங்க. ஒரே ஓனர், 2014 மாடல் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. அது TN 38 BW 2284, ஒரு டீசல் மல்டி ஜெட் இன்ஜின், அதுவும் ஃபியட் புண்டோ கம்பெனில. இந்த வண்டிக்கு நீங்க பை பண்ணணும்னு நினைச்சா நம்ம ஹர்ஷா கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. 3,37,000 ரூபாய் கேட்கறாங்க. அதுவும் ரெடி கேஷோட வாங்க. உங்களுக்கு பண்ண யாருக்கு பண்ண போறோம், பெஸ்டான ஒரு பிரைஸ் நம்ம பண்ணி கொடுத்தலாம். மறக்காம இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. நீங்க திருப்பூர் கஸ்டமர் இந்த வண்டிக்கு 2.5 to 3 லட்சம் பேங்க் லோன்லையும் லோக்கல் ஃபைனான்ஸ்ல 2 லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. 2009 மாடல் ஒரு top end variant Chevrolet Aveo Yuva, ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் பேப்பர் கன் பண்ணி கொடுத்துருவாங்க. 1,39,000 கேட்கறாங்க. அதுவும் ரெடி கேஷ் வாங்க, அதுல பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா நீங்க திருப்பூர் கஸ்டமர் தான் நீங்க எடுக்கிற வரையில பாதிக்கு பாதி நம்ம லோக்கல் கஸ்டமர் லோன் போட்டு கொடுத்துடலாங்க. சவர்லெட்ல வந்து அடிச்சுக்க முடியாத ஒரே வண்டின்னு கேட்டீங்கன்னா சவர்லெட் தவிர தான். கம்பெனியே இன்னைக்கு நின்னாலும் யூஸ்ஃபுல் மார்க்கெட்ல செம மார்க்கெட் வேல்யூ போயிட்டு இருக்கு சவர்லெட் தவிர. 2011 மாடல், ஒரு ஓனர், TN 39 BC 4782, நம்ம திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் 3.5 லட்சம் கேட்டாங்க. பட் அந்த பிரைஸ் எல்லாம் கிடையாதுங்க. 2,97,000 ரூபாய்க்கு 2011 மாடல், ஒரே ஓனர், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வண்டி வாங்கினா பார்த்தீங்கன்னா அவர்கிட்டயே வண்டி இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி போஸ்டிங் வராது, நார்மல் ஸ்டேரிங்ல வந்துடும். நீங்க திருப்பூர் கஸ்டமரா இந்த வண்டிக்கு லோனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க 3 லட்சம் ரூபாய்க்கு எடுத்தா 1.5 லட்சம் லோனே போட்டு கொடுத்துடலாங்க. எனக்கு வேற நாள் அதுவும் லேட்டஸ்ட் ஷேப்ல வேணும், இந்த லுக்கில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த வண்டி சாய்ஸ் பண்ணீங்க. 2011 மாடலுங்க, third owner, AC power steering, power window, central lock, remote எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங். 4 டயருமே பார்த்தீங்கன்னா நச்சு நல்லா கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. வண்டி நம்பர் TN 20 BP 5834. இந்த வண்டிக்கு ஒரு பாக்கெட் செலவு தான் வந்திருக்கு. 2,50,000 ரூபாய் கேட்குறாங்க.
ரெடி கேஷ் இருந்தா வாங்க, அதுல பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் இருந்தா 1.75 லட்சம் டு 2 லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துலாம். 47,000 ரூபாய் டவுன் பேமெண்ட்ல ஒரு வேனை எடுக்கணுமா? நம்ம ஹர்ஷா கார்ஸை கான்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை நீங்க எடுத்துக்கலாம். 2013 மாடல் செவர்லெட் ஸ்பார்க், சின்ன வண்டி, சிட்டிக்கு ஏற்ற வண்டி, கம்ஃபர்டபுளா இருக்கும், நல்ல மைலேஜ் கிடைங்க. அந்த வண்டி தான் இந்த வண்டிங்க. சவர்லெட்ல ஓட்டு எனக்கு தெரியும் பர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணுன்னு சொல்லி. ஏசி பாசிங் பவர் சென்ட்ரலாக எல்லாமே வந்துடும். இந்த ஷேப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2013 மேலே சேஞ்ச் ஆயிடுச்சு. உள்ள என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு எல்லாமே மாறிடும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த வண்டி கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா 1,99,000 கஸ்டமர் கேட்டாங்க. அந்த பிரைஸ் எல்லாம் கிடையாது. ஹர்ஷா கார்ஸா பெஸ்ட் பிரைஸ் 1,75,000 ரூபா. அதுவும் ரெடி கேஷ் வாங்க, முடிஞ்ச ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 to 1.25 லட்சம் வரைக்கும் லோனே வாங்கி கொடுத்தா உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்து நீங்க திருப்பூர் கஸ்டமர் இருந்தா போதுங்க. வண்டி தான் பெருசு, விலையோ சிறுசு. 2016 மாடல், 3 ஓனர், அது பெட்ரோல் வண்டிங்க. ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட்ஸ் ஈகோ பூட்ஸ் சொல்லி வர ஒரு சூப்பரான வண்டி. அது பிளாக் கலர்ல டைட்டேனியம் பிளஸ் டாப் எண்ட் வேரியன்ட்டுங்க. இந்த வண்டிக்கு மார்க்கெட்ல 5, 4.5, 4.75 போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ற பிரைஸ் 5 லட்சம் கிடையாது, 4.5 லட்சம் கிடையாது, 4 லட்சம் அதுவும் கிடையாது, 3,89,000 நம்ம கொடுத்தலாம். நீங்க திருப்பூர் கஸ்டமர் வந்தா அல்லது பேங்க் லோன் வேணாலும் இந்த வண்டிக்கு 3.5 லட்சம் வரைக்கும் லோனே கொடுத்துடலாம். 39 டவுன் பேமெண்ட்ல ஒரு ஃபோர்டு எக்கோ ஸ்போர்ட்ஸ் எடுக்கணுமா? இந்த வண்டி நீங்க பை பண்ணலாம். அது பெட்ரோல் வண்டிங்க. 3.5 லட்சம் லோனே ஆகும். 2016 மாடல் ஹுண்டாய் இயான், விலை 2,49,000. ரெடி கேஷ் உங்களுக்கு பெஸ்ட்டாக ஒரு பிரைஸ் பண்ணி கொடுத்தோம். ஒரு சூப்பரான அட்டகாசமான கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி full and full company service record இருக்குது. வண்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா TN 57, Dindigul number BA 5683. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,49,000 ரூபா. உங்க ப்ரொஃபைல் நல்லா இந்த வண்டிக்கு 2 லட்சம் லோன் வாங்கி கொடுத்தலாம். 50,000 டவுன் பேமெண்ட் நீங்க ஏன் வாங்கணுமா? இந்த வண்டியை சாய்ஸ் பண்ணிக்கங்க.
ஒரு கப்பல் வண்டிங்க, பெட்ரோல் வண்டி. வண்டினுடைய பேர் பார்த்தீங்கன்னா செவர்லெட் ஏவியோ. மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி வந்து 2027 வரைக்கும் இருக்கு. ஒரு அருமையான வண்டி. இன்ஜினு பாடி லைன் எல்லாமே சூப்பராக இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் லோ பட்ஜெட்டு தான், வெறும் 1,25,000 ரூபாய்ங்க. ஒரு இயான் தேடுறீங்களா? அவங்களுக்கான வண்டி தாங்க. ஒரு சின்ன வண்டி, ஒரு 5 பேர் போறதுக்கு எதிர்பார்ப்பீங்களா? ஒரு அருமையான வண்டி, ஒரு ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி. ஹுண்டாய் இயான் மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி 2032 வரைக்கும் எஃப்சி பேப்பர் கரண்ட்ல இருக்கு. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்கு. ஏசி எல்லாமே சூப்பர் கூலிங்ல இருக்கு. டயர் கண்டிஷன் நாலுமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷன்ல இருக்கு. நீங்க ரெடி கேஷ் அப்படின்னு வந்தீங்கன்னா இந்த ஹுண்டாய் இயானுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபா. அது பிக்சடு ப்ரைஸில் நீங்கள் ரெடி கேஷ் அப்படின்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாம். லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா? உங்கள் கையில் ஒரு 30 to ஒரு 50 கட்டுங்க, இந்த வண்டி மீதியை ஒரு பேங்க் லோன் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செடான் வண்டி எதிர்பார்க்குறீங்களா? ஒரு 5 பேர் போயிட்டு ஒரு லக்கேஜில் நிறைய எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கிறீங்களா? அவங்களுக்கான வண்டி தாங்க இது. அதில் பார்த்தீங்கன்னா டாடா மான்சா 2010 மாடல், 2 ஓனரு, டீசல் இன்ஜின். டீசல்னாவே நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி தாங்க. ஒரு 20-22 மைலேஜ் போகு.
இன்ஜின் பார்த்தீங்கன்னா குவாட்ரா ஜெட் இன்ஜின் வரும். குவாட்ரா ஜெட் இன்ஜினாவே நிறைய பேர் கஸ்டமர் எதிர்பார்க்குற வண்டி தான். இன்சூரன்ஸ் இல்லைங்க. எஃப்சி வந்து இந்த வருஷம் ஆகஸ்ட் வரைக்கும் 2025 வரைக்கும் இருக்கு. நம்ம இந்த டாடா மான்சா கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,97,000 ரூபாய்ங்க. இது கஸ்டமருடைய பார்க்கிங் சேல் வண்டி தான். நீங்க ரெடி கேஷ் வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதிக்கு பாதி லோன் போட்டு தரலாம். அதே மாதிரி நம்மகிட்ட எந்த வண்டி பார்த்தாலும் சரி, ஒரு லோ பட்ஜெட் எதிர்பார்க்குறீங்களா, ஒரு லோன் போட்டு எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு பாதிக்கு பாதி லோன் பண்ணி தரலாங்க. பவர் ஸ்டேரிங் பவர் எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. அது போக நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி நம்பர் தாங்க. 7 வரிசையில் வர்றது 76 77. ஒரு ஃபேன்சி நம்பர் எதிர்பார்க்குறீங்களா, ஒரு பெஸ்ட் வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டாடா மான்சாவிலே குவாட்ரா ஜெட் இன்ஜினை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க. வண்டியோட பாடி லைன் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ கிலோமீட்டரில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பெஸ்ட்டான வண்டி எதிர்பார்ப்பீங்க. அது பெட்ரோல் வண்டி எதிர்பார்ப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹுண்டாயிலே i10 model பார்த்தீங்கன்னா 2011 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க, பெட்ரோல் தான். இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. எஃப்சி 2026 வரைக்கும் இருக்கு. என்னுடைய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 92,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டியோட இன்ஜின், ஏசி, சஸ்பென்சரு, அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே சூப்பரான கண்டிஷன்ல இருக்குங்க. வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத ஒரிஜினல் பாடியோடு இருக்குதுங்க. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,39,000 ரூபாய்ங்க. அடுத்ததா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வண்டியிலுமே வண்டி பாடியை பார்த்தாவே செம்மையா இருக்குங்க. நீங்க ஒரு அரசியல் இருக்கிறீங்களா, அவங்களுக்கான வண்டி தானுங்க இது. மகேந்திரா ஸ்கார்பியோ மாடல் பார்த்தீங்கன்னா 2007 model, 2 owner, diesel engine, FC insurance ரெண்டுமே கரண்ட்ல இருக்கு. எஃப்சி 5 வருஷத்துக்கு கரண்ட் பண்ணி தந்துருவாங்க. வண்டியோட பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கிளாஸ் மாற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி back tyre new branded tyre போட்டிருக்கிறாங்க. வண்டியில சின்ன சின்ன ரெஸ்ட் இருந்து அதையும் கஸ்டமர் வேலை பார்த்துட்டாங்க. கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டிங்க. வண்டியோட 8 சீட்டர் வரும். வண்டி இன்ஜின் ஏசி எல்லாமே செம்ம. ஸ்கார்பியோ தேடுறீங்களா, அவங்களுக்கான வீடியோ தானுங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல இந்த ஸ்கார்பியோ கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,75,000 ரூபா. அது பிக்சடு இல்ல, ரெடி கேஷ் அப்படின்னா ஒரு பெஸ்ட் ரேட்டாகவும் இருக்கு. திருப்பூர் கஸ்டமரா இருந்தீங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா கட்டுங்க, மீதி ஒரு 1.75 லோனும் போட்டு தந்துடலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கல் நம்பர்ல எதிர்பார்ப்பீங்க. அது ஒரு சின்ன வண்டியா ஒரு சிட்டிக்கு ஓட்டுற மாதிரி எதிர்பார்ப்பீங்க. சிட்டிக்கு ஏற்ற வண்டி நம்ம i10 தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்ல இருக்கு. ஒரு லேடிஸ் அதிக பேர் விரும்புகிற வண்டி. i10ல 2010 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம அந்த i10 code பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபா தாங்க. அந்த 3 லட்ச ரூபாய்ங்கள பிக்சடில் ஒரு ரெடி கேஷ் அப்படின்னு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் வண்டி தாங்க. கோயம்புத்தூர்லேயே 3 ஓனர், கோயம்புத்தூர்ல தான் ரன்னிங் ஆன வண்டிங்க.
ஒன்னா நம்பர் ஃபேன்சி நம்பர். இந்த வண்டியோட மதிப்பே வேறங்க.
0001 TN 25 Tiruvannamalai ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. G மாடல்ல, G4ல, G5 இல்ல, B top end model, ABS, airbag, alloy wheel, steering mount control எல்லா ஆப்ஷனும் இருக்கு. ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் வண்டி, அது டொயோட்டா இன்னோவா தேடிட்டீங்களா கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு அது பெஸ்டான பிரைஸ். மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா வி வேரியன்ட்டுக்கு என்னைக்குமே மார்க்கெட் சாதா வண்டியோட 1 லட்சம் டு 1.5 லட்சம் ஜாஸ்தியா போகும். அந்த வகையில 7,97,000 ரூபாய்க்கு நோட் பண்ணிக்கங்க. 2011 மாடலை, அதுவும் வி மாடலை 7,97,000 ரூபாய்க்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கொடுக்க போறோம். உங்க ப்ரொஃபைல் எல்லாம் தான் இந்த வண்டிக்கு 5 டு 5 லட்சம் லோனே வாங்கி கொடுத்துடலாம். உங்க கையில ஒரு 2 லட்சமோ 2.5 லட்சமோ இருந்தா இந்த கார் நீங்க பை பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட டீடைல்ஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா நேரா ஹர்ஷா கார்ஸ் வெப்சைட்ல போனீங்கன்னா இந்த வண்டியோட டீடைல் ஃபுல்லாவே பார்த்துக்கலாம். ஐடியாக்கு வாங்க, இந்த வண்டிக்கு பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்துலாங்க. எல்லாமே first class working condition, original kilometre, 4 time ஒரு 50 எபோவ் கண்டிஷன்ல இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. இன்னைக்கு யங்ஸ்டரோட செம கனவான வண்டி வோக்ஸ்வேகன் போலோ. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி, பெட்ரோல் வண்டி, 2013 தேர்ட் ஓனர். கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3,47,000 கேட்கறாங்க. ரெடி கேஷா வாங்க, உங்களுக்கு பண்ணாம யாருக்கு பண்ணுவாங்க? பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்தலாம். நீங்க திருப்பூர் கஸ்டமர் இருந்தா இந்த வண்டிக்கு 2 டு 2.5 லட்சம் லோனே வாங்கி கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணுங்க, மறக்காம அன்சா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் அடுத்த வண்டி தொடர்ச்சியா வந்துட்டே இருக்குங்க. டொயோட்டாவா அப்படின்னாலே இன்னோவா தான். இன்னோவாலே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான வண்டி, அதுவும் அட்டகாசமான கண்டிஷன். நம்பரை பாருங்க, நம்பர் பாத்தீங்கன்னா TN 61 Ariyalur நம்பருங்க. B 6869 வண்டியோட நம்பரே வந்து பாத்தீங்கன்னா 7 வருஷம் நம்பர். ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. Full and full company service record, single owner, 2013 model, ஒரு owner, G5, ABS, airbag, alloy wheel, central lock எல்லாமே வந்து டச் ஸ்கிரீன் போட்டிருக்காங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் பம்பர் செட் அரசியல் தோணையில் அப்படியே வச்சிருந்த வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 9,97,000 ரூபா. ரெடி கேஷோட வாங்க, பெஸ்டா பிரைஸ் பண்ணி கொடுக்கலாம். அதுவும் சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு ஓனர் மூணு ஓனர்லாம் கிடையாது, ஒரே ஓனர் வண்டி, கம்பெனி மெயின்டெனன்ஸ், சூப்பரான ஒரு கண்டிஷன் இருக்கு. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா இந்த வண்டிக்கு 7 டு 8 லட்சம் லோனே வாங்கி கொடுத்துடலாம். 2 டு 2.5 லட்சம் இருந்தா இந்த இன்னோவாக்கு நீங்க ஓனர் ஆகலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்த வண்டி தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கும். சிங்கிள் ஓனர் ஆல்டோ 2010 மாடல், ஒரே ஓனர், ஏசி பாசிட்டிவ் டைப்புங்க. நாலு டைம் பாத்தீங்கன்னா எபோ ஒரு 80-70% கண்டிஷன் இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் 1,67,000 ரூபா. ஒரே ஓனர் ஆல்டோ 1,67,000 ரூபா. உங்க ப்ரொஃபைல் தான் இந்த வண்டிக்கு 1 டு 1.5 லட்சம் லோனே வாங்கி கொடுத்தா. உங்க கையில 50,000 இருந்தா கூட இந்த கார் நீங்க பை பண்ணலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸ் சேனல் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அடுத்த வண்டி தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கும். 2018 ரெண்டு ஓனர் ஜாஸ், அது பெட்ரோல் வண்டிங்க. சூப்பரான ஒரு கண்டிஷன் இருக்கு. ஆக்சிடென்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைங்க. நாலு டைம் பார்த்தீங்கன்னா எபோ 80-70% கண்டிஷன் இருக்கு. வண்டியோட இன்டீரியர் அவ்வளோ அட்டகாசமான கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் 4,95,000 ரூபாய். மார்க்கெட் பிரைஸ் 6 லட்சம், 5.75 லட்சம் வரைக்கும் வண்டியே கிடையாது. நல்லா சர்ச் பண்ணி பாருங்க. 2018 மாடல், ரெண்டு ஓனர் ஹோண்டா ஜாஸ். இந்த பிரைஸ் எங்கேயும் கிடைக்காது. உங்க ப்ரொஃபைல் வந்தா இந்த வண்டிக்கு 4.5 லட்சம் ரூபாய் லோனே வாங்கி கொடுத்துடலாம். 45,000 டவுன் பேமெண்ட்ல ஒரு பெட்ரோல் ஹோண்டா ஜாஸ் நீங்க எடுத்துக்கலாம். அது செம லக்ஸரியான வண்டி ஹோண்டா கம்பெனி பொறுத்த வரைக்கும். சேம் ஹோண்டா சிட்டியில வந்து பாத்தீங்கன்னா டிக்கி இருந்தா சிட்டி, டிக்கி இல்லைன்னா ஜாஸ், டிக்கி இருந்தா டிசைரு, டிக்கி இல்லைன்னா ஸ்விஃப்ட் அந்த மாதிரி தான். ஜாஸ் வந்து டிக்கிலா டைப்புங்க. ஆனால் லக்ஸரி செம்மையா இருக்கும். பூட் பேஸ் நல்லா பெருசாவே இருக்கும். எல்என்கே சன்ரூஃபோட ஒரு ஸ்கோடா ஆக்டோவியா. ஓனர் மட்டும் தாங்க நாலு. வண்டியோட பிரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. 1,50,000 ரூபாய்க்கு ஒரு லக்ஸரி சிடான் டைப்ல, அது டீசல் வண்டிங்க. TN 02 W 6540. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி பஸ் பவுண்ட் வருங்க. ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய் வீல், அது மட்டும் இல்லை சன்ரூஃப் எல்லாமே வந்து seat cover neat and quality condition இருக்கு. ஒரு ஆல்டோ பிரைஸ்க்கு ஒரு ஆக்டோவியா வேணுமா? ஹர்ஷா கார்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வண்டி கட்டலாம். இந்த வண்டி நீங்க 1.5 லட்சம் ரூபாய்க்கு எடுத்தா 75,000 டவுன் பேமெண்ட் கட்டுங்க. 75,000 லோனே போட்டு கொடுத்துடலாங்க. 75,000 ரூபாய் கட்டா ஒரு லக்ஸரி சன்ரூஃப் கார் நீங்க எடுத்துடலாம். ஹுண்டாய் ஃப்ளூடிக் வேணும். 2011 மாடல், ரெண்டு ஓனர், ஏசி பாஸ் பவுண்டோ, ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனுங்க. வண்டி under part suspense, AC pass powder எல்லாமே நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக கிடைச்சிருக்கு. நாலுமே அலாய் வீல் வந்துருங்க. ஏபிஎஸ் ஏர் பேக்கோட வந்துரும். வண்டி ஃப்ரண்ட் இருந்து பேக் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு எதுவுமே கிடையாதுங்க. லக்ஸரி சீட் கவர் போட்டிருப்பாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் 3,65,000 கேட்கறாங்க. ரெடி கேஷாக வாங்க, அதுல பெஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துலாம். வண்டியோட நம்பர் வந்து பார்த்துட்டீங்க, TN 21 AJ 42 0 சூப்பரான ஒரு கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு நீங்க திருப்பூர் கிருஷ்ணன் வந்தா 2 to 2.5 லட்சம் லோனே கொடுத்தா 1,15,000 தான் இந்த காருக்கு நீங்க ஓனராக. மறக்காம ஹர்ஷா கார்ஸ் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச வண்டி இருந்தால் அது வாங்க, நான் உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேங்க. ரொம்ப நன்றிங்க நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே.